Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மளோட யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போது சமீபத்தில் ஒரு ஆந்திராவில் ஒரு அரசு அதிகாரி அவர் ஒன்று சொல்கிறார், திருப்பதிக்கு போயிட்டு அப்படியே திருவண்ணாமலை வரணும் அப்படின்னு ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு ரூட்டு போடுறாங்க. இந்த மூணும் நிவர்த்தி ஆகணும். இது இதெல்லாம் சொன்ன பிறகுதான் இன்னும் க்ரௌட்ஸ் அதிகமாகுது.
அதாங்க, கோயிலுடைய வருமானங்கள் பெருக்கிறது எப்படின்றது ஹெச்ஆர்என்சி உடைய டெக்னாலஜி. ஹெச்ஆர்என்சி வந்து கோயில்களுக்கு வந்து இனி வந்து ஏன் வருமானம் கம்மியாகுது? டாஸ்மாக்கு எப்படி சாராய கடை வருமானம் கம்மியானா அவங்க ஒரு மீட்டிங் போடுற மாதிரி. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள். நவகிரக கோயிலுன்னு ஒன்று இருக்குது உலகத்திலே. கும்பகோணம் தான், அந்த தஞ்சாவூர் தான், மாயவரம் தான் இந்த நவகிரக கோயிலுடைய தாத்பரிகம். எல்லா நாட்டிலேருந்து வராங்க, உலகம் முழுவதும் இருந்து வேற வேற இவங்கெல்லாம் வராங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒம்பது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், ஒம்பது கிரகம். இந்த ஒம்பது கிரக கோயிலுக்கு நீங்கள் ஒரே நாளில் போகலாம். ஆனால் அது போகிறதுக்குள்ளே நமக்கு அந்த ரோடோ, அந்த ஃபெசிலிட்டிஸோ, டாய்லெட்டோ, அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டமோ ஏதாவது சரி பண்ணியிருக்காங்களா இந்த அரசாங்கம்? நான் எந்த அரசாங்கத்தையும் குறை சொல்ல. சுதந்திரம் பெற்ற பிறகு நம்ம நாட்டில் இந்த நவகிரக கோயில்னா அவ்வளோ விசேஷம். இதை சரி பண்ணாவே பாதி ஜனம் பாதி ஊருங்களுக்கு போகிறத நிறுத்திடும். ஏன்னா இது இந்த வலிமையான ஒரு கோயில் விசேஷம் போக ஆரம்பித்தாவே கும்பகோணம் தஞ்சாவூர் சேர்ந்த கோயில்கள், தஞ்சாவூர் நாகப்பட்டினம் சேர்ந்த கோயில்கள், திருவாரூர் சேர்ந்த கோயில்கள்லாம் பத்தாயிரம் கோயில்கள் உண்டு. அதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு, அதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் போட்டு உருவாக்கி நம்ம தமிழ்நாட்டில் இல்லாத வலிமையான ஒரு சக்தி தெய்வமா ராமேஸ்வரத்திற்கு வட இந்தியர்கள் தங்கள் பிறவியில ஒரு தடவையாவது வரலன்னா அவங்க சாபம் தீராதுன்னு ஒரு ஐதீகம் உண்டு.
ஒரு காரிடாரை உருவாக்கணும்.
அந்த ராமேஸ்வரத்திற்கு எவ்வளோ செலவு பண்ணி அரசாங்கம் செஞ்சு வசூலிச்சுக்கிட்டோம். நான் ஒன்றுமே சொல்ல, ஆயிரக்கணக்கான டாய்லெட்டு, ஆயிரக்கணக்கான பாத்ரூம் போட்டாவே அதை தனியாருக்கு கூட கொடுக்கட்டும். ஆனால் என்னன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம். ஆயிரம் ரூம் போட்டாலும் ராமேஸ்வரத்தில் டெய்லி புக் ஆகும். நீங்கள் புரியுதுங்களா? எவ்வளோ இடம் இருக்குது. அதாவது ராமேஸ்வரத்துலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து ராமேஸ்வரம் பக்கத்திலே போடாமல் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டரில் டார்மெட்ரி பெருசாக பண்ணலாம்.
பார்த்துருக்கேன், ட்ரெயின்ல இறங்கி அப்படியே சார சாரையா வருவாங்க.
சிஸ்டம் பண்ணிட்டீங்கன்னா கூட்டம் தெரியாது. திருவண்ணாமலைக்கு எல்லாருமே என்ன ஆகுதுன்னா கோயிலை சுற்றி இருக்கிற லாட்ஜையே டெவலப் பண்ணுறது தான் பார்க்குறாங்க. இப்போ கூட கோயிலுக்கு எதிரிலே இருக்கிற பில்டிங்கை டெவலப் பண்ணி தான் அதுக்கு கோர்ட்டால் கண்டிக்கப்பட்டது.
கேஸ் வந்துச்சு.
அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருக்கிற ஏரியாவெல்லாம் எடுங்க ஐயா. எடுத்துட்டு மினி பஸ்ஸை போட்டு அனுப்புங்க. உங்களுக்கு ப்ரைவேட் வண்டியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு மினி பஸ் அனுப்புங்க. ஏன் ஒரு இரநூறு பஸ்ஸு போட்டால் ஓடாதா? இரநூறு பஸ்ஸுனால ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. ஸோ இந்த சிஸ்டம் பண்ணுறாதனால இந்த கூட்டங்கள் இருக்குது. திருப்பதியில் உங்களுக்கு பார்ப்பீங்க, திருப்பதியில் லட்சக்கணக்கான மக்கள் வரான், டெய்லி வரான். அது என்ன சொன்னாலும் அந்த கூட்டம் வரும். ஆனால் அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து அந்த ஊருக்கு ஃபுல்லாக அந்த சிஸ்டம் பண்ணனால அங்கே கூட்டம் இருந்தாலும் எது இருந்தாலும் மூணு மணிக்கு தரிசனம்னா மூணு மணிக்கு அங்கே எப்படி தரிசனம் கொடுக்க முடியுதுன்றது என் கேள்வி. எனக்கு பதில் சொல்லு. அதாவது ஒரு சிஸ்டம் போடுறான், ஒரு டோக்கன் போடுறான், ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த டோக்கன் கிடைக்குது. அந்த டோக்கனில் உங்களுக்கு மறுநாளுக்கு மறுநாள் ரெண்டு நாள் முடிஞ்சு நாலு மணிக்கு இதுனா அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு தரிசனம் வருது இல்லை? அப்போ அந்த சிஸ்டத்தை எல்லாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில். அப்போ நீங்கள் எவ்வளோ கூட்டம் சேர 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 நமக்கு ஒன்றும் தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆக்கிரமிப்புகள் வந்துக்கினே இருக்குது. அந்த ஆக்கிரமிப்பு வந்து நமக்கு தெரியும், கிரிவல பாதையில் இவ்வளோ இருக்குது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்லேருந்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதுக்கு இதெல்லாம் முக்கியம்னு சொல்லி ஸ்பெஷல் ஜிஓ போட்டு அது வந்து எந்த விதத்திலும் பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த கட்சியினராக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் கடை இருந்தாலும் நான் சொல்லலை, யாராக இருந்தாலும் ஒரு சிஸ்டம் போட்டுட்டு மக்களுக்கு சீக்கிரம் பண்ண மாதிரி பண்ணலாமே. அப்போ அஞ்சு லட்சம் பேர் கூட ஒன்றும் தெரியாது இல்லை. ஸோ மக்கள் வந்துருந்தாங்க இருப்பாங்க. மக்களுக்கு வந்து டூ மச் கமிட்மெண்ட் இனிமேல்.
சார், இந்த கோவில் ஒரு சிவஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்னா ஏன் திருவண்ணாமலைன்னு சொல்றாங்க? ஏன் மற்ற கோவிலுடைய பெயர்களை அதிகமாக பயன்படுத்துறது இல்லை அப்படி?
அதுதாங்க, அப்படி இல்லைங்க. அதாவது ஒரே ஒரு நிமிஷம், அந்த மண்ணுக்குன்னு ஒரு சக்தி வரும், அதுதான் தெய்வத்தினுடைய சக்தி.
ம்
நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது சில கோயில்கள் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒருத்தனும் போகாமலாம் இருப்பான். ஆனால் அந்த மண்ணுக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய மண்ணுக்குன்னு ஒரு ஒரு உயிர் வரும். உயிர் வந்த உடனே அது மக்களை இழுக்குமா. ஏதோ மனிதர்கள் பிரபகண்டா பண்ணுறாங்கன்னு நினைக்காது. இப்போ சென்னையில் இருக்கீங்க, சென்னையில் எவ்வளோ சிவன் கோயில் இருக்குன்னு கணக்கு போட்டிருக்கீங்களா? ஆயிரக்கணக்கில் இருக்கும். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு மட்டும் ஏன் அவ்வளோ பலம்? இந்த சித்தர் வழிபாடுகளுக்கு, சித்தர் ஜீவ சமாதிகளுக்குன்னு ஒரு பவர் உண்டு, எப்பவுமே உண்டு. பிள்ளையார் கோயில் வந்து சந்துக்கு சந்து இருக்கு. வலம்புரி விநாயகர் ஓம் என்ற பிரணவத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பவர்? அந்த பவர் வந்து அந்த மண்ணுக்கு வரக்கூடிய சமயத்துலங்க விஸ்வரூபம் எடுக்கும். ஸோ பஞ்சபூத ஸ்தலம்னு வச்சுக்கோங்க. காளஹஸ்தி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, புரியுதுங்களா, சிதம்பரம், திருச்சி, திருவண்ணாமலை. இந்த பஞ்சபூத ஸ்தலத்துல அக்னி ஸ்தலமான அக்னி, ஏன்னா இந்த காலகட்டத்தினுடைய அமைப்பு வந்து அக்னியை உண்டான அமைப்பு. திருவண்ணாமலைக்கு அவ்வளவு விசேஷம் என்னவென்றால் சித்தர் வழிபாடு, சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய அமைப்பு. ஜீவசமாதி ஒன்று எங்கெங்க இருக்குதோ எல்லா கோயிலையும் ஜீவசமாதி உண்டு. அது வந்து நீங்கள் காளஹஸ்திரியிலையும் பார்த்தீங்கன்னா ரோம்சான்னு ஒரு ரிஷியுடைய சமாதி உண்டு, எல்லா கோயில்களிலும் உண்டு. அந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய கோயில்கள் பிரசித்தி பெறும். இது வந்து சத்தியம், இது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அந்த ஜீவசமாதி இருக்கிற கோயில் தான் மேல்மலையனூர் அங்காளம்மன். மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு அங்காளம்மன் தான் எல்லாரும் நினைப்பாங்க. அங்க பேய் மேடைன்னு ஒன்று உண்டு. அந்த பேய் மேடை என்னவென்றால் சன்னி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார், சன்னி முனிவர். அந்த சன்னி முனிவருடைய ஜீவ சமாதிக்கு மேல் தான் அந்த பேய் மேடை. அதனால்தான் மனநலம் பாதித்தவர்கள்லாம் அந்த பேய் மேடையில் வந்து உட்கார்ந்துட்டு போனால் போதும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அவர்களுக்கு எப்பேற்பட்ட மனநிலை பாதிப்பும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஜீவசமாதி தான் சன்னி முனிவர். ஸோ இந்த கோயில்கள் விசேஷம், கோயில்களில் கூட்டம் வருதெல்லாம் சித்தர்களுடைய ஜீவசமாதி கண்டிப்பாக அந்த கோயில்களில் இருக்கும் என்பது தான் சத்தியம். நீங்கள் எந்த கோயிலில் வேணுமோ செக் பண்ணிக்கலாம்.
சார், சித்தர்களுடைய ஜீவ சமாதி அப்படின்னு. ஆனால் இன்று வாழும் சித்தர்கள் அப்படின்னு இப்போ அவங்களுடைய உடையை பார்த்தா அழுக்கா தெரியும். அந்த மாதிரியான நபர்கள் பின்னாடி வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், நம்ம இருக்கட்டும், நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்களே சார். அது எப்படி, என்ன மாதிரி சார்? அவங்க அப்படிதான் அடையாளமாக இருப்பாங்களா?
அதாவது மனநிலை பாதித்தவர்களை கூட நம்ம மக்கள் சித்தர்கள்னு ஏற்றுப்பாங்க. அதாவது எப்படின்னா மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ வந்து நீங்கள் கேட்டது எதை வச்சு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஆமாம், திருவண்ணாமலையில் ஒரு
ஆமாம், தொப்பி அம்மான்னு இருக்காங்கன்னு. இப்போ என்னன்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து இன்னொரு சித்தர் இருந்தார், இப்போ தான் மறைஞ்சார், மூக்குப்பொடி சித்தர்னு இருந்தார். அடுத்தது வந்து குப்பை தூக்கக்கூடிய சித்தர்லாம் இருந்தார். அதாவது இவங்களை வந்து ஒரு வாட்டி ஏதாவது கும்பிட்டு போனவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தது, அது செய்வி வழி சேலியாக பயணித்து இன்றைக்கி யூடியூப் இருக்கிறனால இவர்களை கும்பிட்டனால இவங்களுக்கு இது நடந்தது அது நடந்ததுன்னு ஒரு செய்தி வர வர மக்கள் அந்த நம்பிக்கையில் கும்பிடுறது தான். அதனுடைய சக்தி எப்படி இருக்கிறதுன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் கும்பிடுறது இல்லை. நான் வந்து நம்மளிடத்தில் வாழ்ந்து மறைந்த மகான்களை தான் நான் தேடி தேடி போடுறது. காசிப முனிவர்னு இருந்தாருன்னா அவர் தேடுவேன் நான். கச்சிப்ப முனிவர் இருந்தாருன்னா அவரது எங்கே இருந்ததுன்னு நான் தேடுவேன். ஸோ என்னிடத்தில் வாழ்ந்த அந்த புக்குங்களை ரிசர்ச் பண்ணி தான் நான் தேடுறது. நான் உயிரோடு இருக்கிறவங்களை வந்து ஆத்மா, அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோட எல்லாரோடையும் பழகிறேன். சித்தர்களை நான் தேடுறது இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே மறைஞ்சு வாழ்ந்த சித்தர்களே போதும் போதுன்ற அளவுக்கு அவர்கள் ஜீவசமாதியாக ஆத்ம ரீதியாக இன்றைக்கும் அருள் பாலிக்கிறாங்கன்றதை நான் நம்புறேன். ஸோ அந்த இடத்துல தேடின்னு இருக்கேன். ராகவேந்தர் மட்டும்தான் எழுநூறு வருடங்கள் உயிரோடு இருப்பாருன்ற இது கிடையாது. அவர் சொல்லியிருக்கார். சொல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் காலங்காலமாக எழுநூறு ஆண்டுகளாக கூட இன்னும் சித்த பூமியில் உட்காந்துக்கின்னு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய நிறைய பேர் எனக்கு தெரியும். ஸோ அவங்களெல்லாம் தேடி தான் நான் போவேனே தவிர இது போல் விஷயங்களுக்கு நான் எனக்கு தெரியாது.
இதை யாராவது புதுசாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
அதாவதுங்க, இன்றைக்கி எதை தின்னா பித்தம் தீருன்றது தான் முக்கியம். மக்கள் ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்கான். நீங்கள் நம்ப மாட்டீங்க கோபாலகிருஷ்ணன் சார், நூறு பர்சன்ட் மக்களில் தொண்ணூறு பர்சன்ட் பர்சன்ட்க்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வந்திருக்கு. நீங்கள் வந்து நான் சொல்கிறது டமாஷா இருக்கும், ஆனால் அந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்க சொல்லுவாங்க, ஏதாவது ரூபத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தூக்கத்தை கெடுக்கிறதோ இல்லை வேலையை கெடுக்கிறதோ ஏதாவது ஒரு யோசனையில் இருக்கிறதோ எல்லாம் ஆகக்கூடிய காலகட்டம் இது. இவர்களுக்கு யாராவது ஒரு ஒரு வழிபாடு, ஒரு தெய்வீகம், ஒரு சைக்காலஜியாக பேசுகிறவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் ஸ்பீக்கர் பின்னாடி ஓடுறான். மோட்டிவேட் ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாங்க, நம்மக்கிட்டே இருந்து எடுத்து தான் சொல்ல முடியும். ஆனால் அவனுக்கு அந்த ஆறுதல் தேவை. துக்கங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. பழகக்கூடிய நட்புகள், பழகக்கூடிய உறவுகள், திருமண உறவு, எல்லா உறவுலையும் பிரச்சனை. ஒரு காலத்தில் ஃபேமிலி கோர்ட்லலாம் உள்ளே போகிறது அசிங்கம்னு நினச்சாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஃபேமிலி கோர்ட்டில் கேஸ் இருக்காது.
ஏதோ ரொம்ப ரேரஸ்ட் ரேராக இருக்கும். இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் இல்லாத குடும்பமே கிடையாதுன்னு ஆயிடுச்சு. ஸோ மக்களுடைய ஸ்பீடு வளர்ச்சி வளர வளர மக்களுக்கு டெஸ்பரேட் சுச்சுவேஷன் வரும். இன்னும் கடந்த வரக்கூடிய காலகட்டத்தில் மோசமாக இருக்கும். இன்னும் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் அகோரி சாமியிலேருந்து எல்லா சாமியும் வந்துட்டாங்க. இன்னும் நிறைய சுவாமிஜிகள் நிறைய விஷயம்லாம் வரும். இதெல்லாம் இந்த உலகம் கடந்து தான் போகும். ஆனால் மக்கள் வந்து ஒரு தெளிவாகி ஒன்று ஒன்றுத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவான். அந்த மாறக்கூடிய காலகட்டம் விரைவிலே வரும். ஏன்னா மக்களுக்கு ஆறாவது சிந்தனை என்று ஒன்று உண்டு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாளில் மக்களுக்கு என்றைக்கு டைம் ஃப்ரீயாக இருக்குதோ அந்த நேரம் தான் போய் தெய்வத்தை கும்பிடுற மாதிரி அவனே ஒரு சிஸ்டம் வச்சுப்பான். ஸோ இந்த கூட்டம் கூட்டமாக இருக்கிற கோயிலுகளுக்கெல்லாம் இப்போ வந்து நம்ம இருந்தாலும் அவங்களே அதை பிரித்து மாதத்துக்கு எந்த நாள் கூட்டம் இருக்காதுன்னு பார்ப்பான். பார்த்துட்டு போய் சாமியை சந்தோஷமாக கும்பிட்டுட்டு வர்றது மாதிரி காலங்கள் மாறுவதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.